இந்தியாவில் காணப்படுகின்ற குரு சிஷ்ய உறவுகள் வேறு எந்த நாட்டின் கலாச்சாரத்திலும் காண கிடைக்காதவை. இத்தகைய உயரிய குரு சிஷ்ய பரம்பரை பாரதத்தின் அரசியலையும் விட்டு வைக்கவில்லை. தேவர் திருமகனாரின் குரு நேதாஜி, நேதாஜியின் குரு சித்தரஞ்சன் தாஸ் என்னும் சி ஆர் தாஸ் என குரு பரம்பரை நீள்கிறது என சொல்லும் காந்தி நினைவு அருங்காட்சியக காப்பாட்சியர் ஆர்.நடராஜன் அவர்கள் நேதாஜியின் குரு குறித்து விளக்குகிறார். தேச பந்து, தேசத்தின் உறவினர் என்ற அடைமொழியை அர்த்தத்துடன் பெற்ற சி ஆர் தாஸ் வங்காளத்தில் பிறந்தவர். விடுதலை இயக்க காலத்தில் அளப்பரிய சாதனைகள் செய்து வங்காளத்தின் முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர். செல்வச் செழிப்புமிக்க சீமான் குடும்பத்தில் பிறந்தவர். இளமை பருவத்தில் இடைவிடாத துருதுருப்புடன் இருந்த சித்தரஞ்சன் தாஸ் தம்முடைய உயர்கல்வி இந்தியன் சிவில் சர்வீஸை லண்டனில் கற்றவர். லண்டனில் இருக்கும் பொழுது இந்தியாவின் முதுபெரும் கிழவர் என போற்றப்பட்ட தாதாபாய் நவ்ரோஜிக்கு ஏற்பட்ட அவமானத்தை எதிர்த்து பேசிய இவரை ஐ சி எஸ் அதிகாரி ஆகவிடக்கூடாது என பிரிட்டிஷார் கங்கணம் கட்டிக்கொண்டதில் கடுகளவு ஆச்சரியம் ஏதும் இல்லை. எனவே ஐ சி எஃப் மாணவர் பிரிட்டிஷாரின் கைங்கரியத்தால் பாரிஸ்டர் ஆனார். பிரிட்டிஷ் நீதிபதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய இவர் ஸ்ரீ அரவிந்தர் மீது பிரிட்டிஷார் ஜோடித்த வழக்கிலே வென்று இந்தியா முழுவதும் பிரபலமானவர் என கூறும் கட்டுரை ஆசிரியர் நடராஜன் அவர்கள் சி ஆர் தாஸின் தியாகத்தை அடுத்தடுத்து பட்டியலிடுகிறார். வாசிக்க வாசிக்க நெகிழ்ந்து போகிறோம். அந்திம காலத்தில் தன் அரசியல் வாரிசு நேதாஜிக்கு எழுதிய கடிதத்தில் சில நூறு ரூபாய் நோட்டுகள் எனக்கும் முழுமையான வறுமைக்கும் நடுவில் நிற்கின்றது என நடுக்கும் கரங்களால் எழுதினார் என்ற வரிகள் ஒரு உண்மையான தேசப்பற்றுள்ள தியாகியை நம்முன் நிறுத்துகிறது. பல அரிய தகவல்களுடன் நேதாஜியின் குரு குறித்து நமது மண்வாசத்தில் வெளியாகியுள்ள திரு நடராஜன் அவர்களின் கட்டுரை நாட்டின் மீது பற்று கொண்டுள்ள அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒன்று.